எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த சிட்டுக்குருவிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ சிட்டுக்குருவிகள் இனம் வந்து ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வரக்கூடிய ஒரு இனமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து காரணம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த செல்ஃபோன் டவரில் வரக்கூடிய கதிர்வீச்சுகளும் ஒரு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கதிர்வீச்சுகள் இருந்தால் கூட சிட்டுக்குருவிகள் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து அது மட்டும் காரணம் இல்லை. அதுக்கு வந்து அடையிறதுக்கு, அதாவது தங்குறதுக்கு வந்து இடம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு ஏற்ற இடம் இல்லாமல் இருக்குது. அதுதான் ஒரு முக்கிய காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், முன்னாடி பழைய வீடுகள்லாம் வந்து சின்ன சின்ன தூண்கள் இருக்கும், அப்புறம் ஓடுகள் இருக்கும். ஸோ அந்த வீட்டில் வந்து சின்ன சின்ன கேப், இடைவெளி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால், பழைய வீடுகள் அமைப்பு எல்லாமே அப்படி தான் இருந்து, ஓட்டு வீடு, மரங்கள் இடையில அந்த மரப்பலகைகளுக்கு இடையில கேப்பு இருக்கும். ஸோ அதை பயன்படுத்திக்கிட்டு அதில் வந்து கூடு அமைச்சு அதில் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு இந்த சிட்டுக்குருவிகள் எல்லாமே. ஆனால் இப்போ வந்து அந்த வீடு ஸ்ட்ரக்சர் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ that அதுக்கு தங்குறதுக்கு ஏற்ற இடம் இல்லைன்னதோட இது அங்கங்கே போய் இதாகி சரியான வாழ்வாதாரம் கிடைக்காம இந்த இனங்கள் வந்து ரொம்ப அழிஞ்சிடுச்சு. இப்போ மீண்டும் இதை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி வச்சு அது அடையிறதுக்கு, தங்குறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இடம் செட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அடையும். அது வந்து தங்கி மீண்டும் அது தங்கள் இனத்தை வந்து அதிகமாக பெருக்கும். ஸோ இதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக தான் அந்த வீடியோ. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம சின்ன சின்ன சிட்டுக்குருவி கூடுகள் வச்சுருந்தோம். சின்ன பாக்ஸு, அட்டைப்பெட்டிகள் எதை கிடச்சாலும் இந்த மாதிரி சிம்பிளாக யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சிட்டுக்குருவிகள் வருகை வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதிகமானதுக்கப்புறம் அந்த மாதிரி இரைகளும் அதுக்கு அங்கங்கே பக்கத்தில் கிடைக்குது. அதையும் பயன்படுத்திக்கிட்டு இந்த அது தங்குறதுக்கு ஏற்ற இடம் இருக்கிறதுனால இதில் வந்து செட்டில் ஆகிருக்குது. ஸோ நம்ம உண்மையிலே சொல்லப்போனால் அந்த சிட்டுக்குருவிகள், இந்த பறவைகள்லாம் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே ஒரு மன மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இப்போ நம்ம லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதா இருந்தால் இதை வந்து கூண்டுக்குள்ளே தான் நம்ம வளர்த்துருப்போம். பட் இது வந்து அதுவே வந்து ஒரு கூடு அமைச்சு நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு பாக்ஸ் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதிலே வந்து அது ஏற்ற ஏற்ற துரும்புகள்லாம் எடுத்துகிட்டு வந்து கூண்டுகள் அமைச்சு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து இப்படி இங்கும் அங்குமாய் பறக்கும்போது நம்ம மனமும் பறக்குது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எல்லோரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த சிட்டுக்குருவிகள், இது வந்து manai val kuruvi அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வீட்டில் வாழக்கூடிய ஒரு பறவை இனம். இது வந்து வெளியே காடுகளில் வந்து அதிகமாக காணப்படாது. மக்கள் எங்கே கூடுறாங்களோ, கூட்டமாக இருக்கிறாங்களோ அங்கே தான் வந்து இந்த பறவை இனம் இருக்கும். அதனால் இந்த சிட்டுக்குருவியை வந்து நீங்கள் அதிகமாக உங்கள் வீட்டில் வந்து தங்க வைங்க. ஸோ அப்படி வைக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ்னால், நிறையா பூச்சிகள், விஷப்பூச்சிகள், கொசுக்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது சாப்பிட்ரும். ஸோ நம்மளுக்கு வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படும்.